பேராயர், முன்னாள் நிர்வாகிகள், இந்நாள் நிர்வாகிகள், போதக பிதாக்கள், அருமையான ஐயாவை இழந்து தவிக்கின்ற உறவி மக்கள், திருச்சபை மக்கள், நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் முதலாவது என்னுடைய தோத்திரங்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆற்காட்டு திருச்சபையுடைய முன்னாள் செயலாளர், எங்கள் பள்ளியினுடைய தாளாளர் டாக்டர் பி கேசரியான் ஐயாவை குறித்து எத்தனை பேர் பேசினாலும் அவர்கள் பேசுவதற்கும் நான் பேசுவதற்கும் 100% மாறுபட்ட கருத்தாக இருக்கும். ஏனென்றால் அத்தனை பேரும் ஐயாவோடு மிக மிக நெருங்கி பழகியவர்கள். நான் மட்டுமே சற்றேறக்குறைய 30 ஆண்டுகள் அவரை விட்டு விலகி, ஒருவேளை காலத்தின் கட்டாயமோ அல்லது கடவுளின் சித்தமோ தெரியாது, என்னுடைய அப்பா ஒரு அணியிலும் இவர் ஒரு அணியிலும் இருந்த காரணத்தினாலே நானும் அப்படியே அவரை எதிர்த்தே அரசியல் செய்து 30 ஆண்டுகளை தொலைத்தேன். ஏன் இந்த பிளவு, எப்பொழுது நாங்கள் சேருவோம் என்கின்ற எதிர்பார்ப்பு, அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே எங்களை இணைக்கின்ற விதமாய் அமைந்த ஒன்றுதான் பேராயர் தேர்தல். பேராயர் தேர்தலிலே திடீரென்று ஒரு நிமிட முடிவிலே நான் ஒரு மாறுபட்ட கருத்தை எடுத்து, ஐயா உங்களோடு நான் பயணிப்பதாக இருக்கிறேன் என்று சொன்னேன். அன்றிலிருந்து டாக்டர் பி கேசரியான் ஐயாவோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு 2 ஆண்டுகளாய். அதற்கு பிறகு இப்பொழுதைய நிர்வாகத்தால் எங்களுடைய பள்ளியுடைய தாளாளராய் 220 நாட்களுக்கு முன்னதாக அவர் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த 220 நாட்களும் நானும் அவரும் பேசாத நாட்கள் இல்லை. கிரிக்கு தெரியுமோ சங்கீதாவுக்கு தெரியுமோ தெரியாது அவர் எங்கே இருக்கிறார் என்று. ஆனால் அந்த 220 நாட்களும் அவர் எங்கே இருக்கிறார் என்பதை எனக்கு சொல்வார். நான் எங்கே போனாலும் அவரிடத்தில் சொல்ல வேண்டும். பேராயர் ஐயாவுடைய பிறந்த நாள், அவர் பொறுப்பேற்ற நாள், எந்த நாளாக இருந்தாலும் சரி, ஐயா நீங்கள் போகும்போது என்ன அவர் ஐயா சொல்வார். அதான் சரி, எல்லோரையும் மரியாதை கொடுத்து அழைக்கக்கூடியவர். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாதான் போனோம். சரி சார், ஓகே. மற்ற நிகழ்வுகளுக்கு நீ எங்க போனாலும் சரிதான், நீ சொல்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டார், நான் அதை பயன்படுத்திக் கொள்கிறேன். நீ எங்கே சென்றாலும் நாம் இருவரும் செல்ல வேண்டும் என்பார்கள். செல்லுகிற நிகழ்வுகளில் எல்லாம் எங்கள் இருவரையும் பார்க்கின்ற பொழுது, குறிப்பாய் பேராயர் ஐயா அவருடைய திருநிலைப்படுத்தப்பட்ட நாள், பிறந்த நாளிலே எங்களை பார்க்கும் பொழுது, நீங்க ரெண்டு பேருமா ஒன்னா வந்தீங்க அப்படின்னு. ஆமாம், இப்படி தாளாளர் தலைமை ஆசிரியர் உறவை நாங்கள் வேறு எங்கும் பார்த்ததில்லை என்று சொல்வார்கள். 30 ஆண்டுகள் அவர் இல்லாமலேயே அவர் 3 முறை செயலாளர், ஒரு முறை மத்திய நிர்வாகி. ஆனால் அவருடைய அலுவலகத்திலே அந்த 12 ஆண்டுகளில் ஒரு முறை கூட நான் சென்றிருக்க மாட்டேன், ஒரு சால்வை கூட அணிவித்திருக்க மாட்டேன்.
ஆனால் ஏனோ தெரியவில்லை, அவருக்கும் எனக்கும் ஒரு நெருங்கிய உறவு ஏற்பட்டது. இந்த உலகத்தை விட்டு அவர் பிரிகிறார் என்கின்ற எண்ணம் அவருக்குள் வந்து அவர் வீட்டிலே அவருடைய புகைப்படங்கள் எல்லாம் இப்பொழுது மாட்டப்பட்டுக் கொண்டிருந்ததாக அருமை அக்கா அவர்கள் சொன்னார்கள். நாங்களும் மிக மிக நெருங்கி பழக ஆரம்பித்து விட்டோம். ஒரு சில விஷயங்களை சொல்லித்தான் ஆக வேண்டும். எங்க அப்பா ஒரு உரையாடல் சொன்னார் எங்க அம்மாவிட்ட, நீ நானும் கொரோனாவில் ஹாஸ்பிட்டல் இருந்தோம், நீ முதல்ல டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டு அதுக்கப்புறம் என்ன டிஸ்சார்ஜ் பண்ணாங்க, அது மாதிரி முதல்ல புனிதா அக்கா டிஸ்சார்ஜ் ஆகி போயிடுவாங்க, ஏசரியான் ஐயாவும் கண்டிப்பாக அவருக்கு இன்னும் விருப்பம் வரல, திரும்பி வந்துடுவார், கவலைப்படாதனால. எதுக்காக சொல்லுகிறேன் என்றால் அந்த நம்பிக்கையிலே இருந்தோம். 5ஆம் தேதி புத்தாண்டிலே நாங்கள் பேராயரை கண்டுகொள்ள வேண்டும் என்று தாளர்களோடு சேர்ந்து முடிவு செய்தோம். போலான்னு பார்த்தோம். ஐயா அவர்கள் திருவண்ணாமலை போகிறேன் என்றார் என்று சொன்னார்கள். 6ஆம் தேதி கேட்டோம். கண்டிப்பாக 6ஆம் தேதி நாங்கள் கண்டுகொண்டிருந்தோம் என்றால் நானும் தாளரும் கடலூரில் இருந்திருப்போம். 6ஆம் தேதியும் வேறு எங்கே செல்வதாக ஐயா அவர்கள் சொன்னதால் 7ஆம் தேதி போவதை குறித்து 6ஆம் தேதி விபத்து நடக்கிறதற்கு 20 நிமிடங்களுக்கு முன்னதாக நானும் அவரும் தொலைபேசியில் பேசுகிறோம். மம்மு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு அங்கே உட்கார்ந்து அக்காவும் அவர் பேசிக் கொண்டிருக்கும் போது நான் பேசுகிறேன், சார் இப்போதான் ஜங்ஷன்லேருந்து ஆலயம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், இன்னும் 20 நிமிஷம் நான் வீட்டுக்கு போயிடுவேன், அதுக்கு முன்னதாக பேராயரை சந்திக்கிறதுக்கு எப்படி போறீங்கன்றதை பிளான் பண்ணீங்க எனக்கு சொல்லுங்க. அதுக்கப்புறம் சங்கீதாவுக்கு ஃபோன் வருது, ஐயா அவர்கள் இருசக்கர வாகனத்தில் அடிபட்டு இருக்காங்க. சரி, சிராய்ப்பு காயமாகத்தானே இருக்கும் என்று மருத்துவமனையிலே சென்று பார்க்கிற பொழுதுதான் தெரிகிறது நினைவில்லாமல் இருக்கிறார். பாண்டிச்சேரியிலே 3 முறை பார்க்கின்ற பொழுதும் நினைவில்லாமல் இருக்கிறார். ஆனாலும் ஒரு நம்பிக்கை, கடவுள் எப்படியாவது அவரை மீண்டும் கொண்டு வருவார் என்று நம்பினோம். ரொம்ப நெருங்கி பழகிட்டோங்க. அதான் பெரிய தூக்கம் வரல, ரொம்ப ரொம்ப நெருங்கி பழகிட்டோம். ஆக்சுவலா டீன்ஸ் என்னுடைய முன்னாள் மாணவர் என்பதால் அவரோடு மட்டும்தான் இந்த குடும்பத்திலே நான் நெருங்கிய உறவா இருப்பேன். இப்ப சமீபமாக என் தங்கச்சியா வந்து சங்கீதாவை நாங்கள் ஒரு மாதிரி அண்ணன் தங்கச்சியா பழக ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நெருக்கமானோம். ஐயா அவர்கள் தாளாளராய் பொறுப்பேற்ற பிறகு அப்பா மகன் என்கின்ற உறவிலே என் அப்பாவையே மறந்து போனேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் என்னுடைய ஒய்ஃப் ஒரு டீ போட்டு கொடுத்துருவாங்க, தேநீர் சர்க்கரை இல்லாம 2 பேரும் குடிப்போம். அதை நான் தான் கழுவுவேன். அவர் குடிச்ச டீ டம்ளரை நான் தான் கழுவுவேன், வேற யாரும் கழுவ விட மாட்டேன். அடுத்த நாள் அதே டம்ளர் தான் கொடுப்போம். இன்றைக்கும் அது நினைவு சின்னமாய் என்னுடைய அலுவலகத்திலே அவருடைய டம்ளரை தான் வச்சிருக்கிறேன் என்று சொன்னால், அப்படியாய் நாங்கள் இருவரும் ஒன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தோம், ஒன்றாகத்தான் பயணித்தோம். ஒன்றை சொல்லி என்னுடைய நன்றியை நான் நிறைவு செய்கிறேன். அவருக்கு நல்லாசிரியர் விருது அரசினால் வழங்கப்பட்டது. நான் எளிமையாய் கொண்டாடலாம் என்று, ஐயா நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் யாரா இருக்கும் நான் முடிவு பண்ற பேராயர் உள்ளிட்ட நிர்வாகங்களை நான் அழைப்பேன், நீங்க யாருக்கும் போன் பண்ணக்கூடாது. விழாவை நான் நடத்துவேன், சேர் போடுவோம், உட்காரும், அவ்வளவுதான் உங்க வேலை. மற்றவற்றை எல்லாம் நான் பார்த்துக் கொள்வேன். தன்னுடைய சொந்த பிள்ளையாய் என்னை கொஞ்ச நாளா பார்த்துக்கிட்டாரு. இன்றைக்கு ஆற்காட்டு திருச்சபையிலே மற்றவர்கள் பேசியதெல்லாம் உண்மை. அவரால் நன்மை அடைந்தவர்கள் கள்ளக்குறிச்சிக்காரரே அப்படின்னு சொன்னதெல்லாம் இங்க உண்டு அரசியல்ல. ஆனால் அப்படிப்பட்டவர் அந்த கள்ளக்குறிச்சியிலிருந்து விருதாச்சலத்துக்கு வரவில்லை என்று சொன்னால் இன்றைக்கு விருதாச்சலம் பகுதியிலே இத்தனை ஆசிரியர்கள் இருந்திருக்க வாய்ப்பில்லை. சற்றேறக்குறைய 30க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்களாக இருந்தாலும், பட்டதாரி ஆசிரியர்களாக இருந்தாலும், முதுநிலை ஆசிரியர்களாக இருந்தாலும், தலைமை ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, ஐயா அவர்கள் விருதாச்சலத்திலே குடியமர்ந்து வரவில்லை என்று சொன்னால் இத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்புகள் இருக்காது. அப்படிப்பட்ட உன்னதமான தலைவரை நாம் இழந்திருக்கிறோம். நேரம் கருதி நான் நிறைய யூடியூப் மன்றத்தில் பேசுறதுனால பேச வேண்டாம் என்று சொன்னேன். நேரம் கடந்திருக்கிறதுனாலே என்னுடைய இரங்கல் உரையை நான் நிறைவு செய்கிறேன். ஐயா அவர்களை இழந்து தவிக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மாத்திரமல்ல, எனக்குமே ஆறுதல் தர, அவரை இழந்து தவிக்கின்ற, அப்பாவை இழந்து தவிக்கின்ற ஒரு மகனுக்கும் கடவுள் ஆறுதல் தர எல்லாம் வல்ல இறைவனை கேட்டு வேண்டிக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து, குடும்பத்தாருக்கு நன்றி தெரிவித்து, விருத்தாச்சலம் இடைநிலை மேல்நிலைப் பள்ளியின் சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை குடும்பத்தாருக்கு தெரிவித்து இடம் தாருகிறேன்.
தொடர்ந்து ஒரு சிறப்பு மன்றாட்டு ஈரோடு டயசிஸிலிருந்து வந்திருக்கிற குடும்பத்தின் உறவினர் ரெவரண்ட் சத்யராஜ் ஐயா அவர்கள் ஒரு சிறப்பு ஜெபம் செய்வார்.